சுவாமி ஆத்மா வணக்கம்.
ஆத்மானக சாமி.
இப்போ முழுமுதற் கடவுள் விநாயகர் என்று சொல்லுகின்றார்கள்.
சரி
விநாயகரினுடைய தாற்பயம் என்ன?
சரி.
இதற்காக நாம் விநாயகரை வணங்க வேண்டும்.
புராணத்தில் விநாயகரை பார்வதி குளிக்கிறதுக்காக போகும்போது ஒரு ஆள் காவல் போகணும் அப்படின்றதுக்காக அந்த அம்மாவனுடைய உடம்புல இருந்த அழுக்கெல்லாம் சேர்த்து பிடிச்சி வச்சு பிள்ளையார் அப்படின்னு புராணத்தில் சொல்லுவாங்க. இதெல்லாம் தவறான இது. இது மாதிரிலாம் பேசும்போது தான் அடுத்த மதத்துக்காரு இதெல்லாம் குறை சொல்லி பேசுறது. ஒரு பார்வதி உலகத்தை ரட்சிக்கக்கூடியவ, அவள் ஆதிசக்தி, அவள் உடம்புல இவ்வளோ அழுக்காக இருக்கும் புள்ளையாரை பிடிக்கிற அளவுக்கு யோசிக்குவானா கொஞ்சம். அதனால் இதெல்லாம் தவறான விஷயங்களை சொல்லி ஜனங்களை குழப்பி முட்டாள்தனமாக ஆர்கியூமெண்ட் பண்ணுற மாதிரி வச்சுட்டாங்க. ஆனால் அதனுடைய உண்மையான தத்துவம் அது இல்லை. இந்த உடலினுடைய இது இருக்குது, அமைப்பு இருக்குது. இந்த உடலினுடைய அமைப்பில் 6 சக்கரங்கள் இருக்குது. 7வது சக்கரம் அது இறை சக்கரம், அதுக்கிட்ட போக வேணா. 6 சக்கரங்கள் இருக்குது. மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை. இது 6 சக்கரங்கள். இந்த 6 சக்கரங்களினுடைய நிலை என்ன அப்படின்னா, மூலாதாரம்ன்றது ஓம், அதுதான் உயிர், உலகத்தினுடைய உயிர் அதுதான். அப்போது அந்த உயிர்ன்றது என்ன அப்படின்னா அம்பாள் அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த அம்பாள் தான் மூலாதாரத்தில் ஓம் வடிவத்தில் இருக்கிறார். இந்த அம்பாளை காக்கிறதுக்கு ராகு கேது அப்படின்ற 2 மூச்சு. இந்த மூச்சாகப்பட்டது பாம்பு. அதுதான் சித்தர்கள் குண்டலி பாம்பு அப்படின்னுவாங்க. இது எப்படி இருக்குதுன்னா, கிராமத்துங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அம்பாள் சிலை வச்சுருப்பாங்க கோயிலில். அந்த அம்பாள் சிலையில் பார்த்தீங்கன்னா வெறும் 2 கண்ணு மட்டும்தான் தெரியும், மீதி எதுவுமே தெரியாது. பாம்பு மறைச்சிட்டு இருக்கும் தலையை. அப்போது இந்த விநாயகர் என்ற பாம்பு சக்தின்ற அம்பாலை மறைச்சிக்கின்னு நிற்கிது, பாதுகாத்து நிற்கிது. இது பிள்ளையார் மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய முதற் முதற் கடவுள். அப்போது இந்த இடுப்பில் இருந்து மனிதனுக்கு பாதி இடுப்பு. அப்போ இந்த பாதி இடுப்பில் இருந்து தலை வரைக்கும் ஒவ்வொரு இறைவனுடைய சக்கரங்கள் இருக்குது, உடலில் இயக்கங்கள் இருக்குது. அத்தனை இயக்கங்களையும் நீ பார்க்கணும், அதை அடையணும் அப்படின்னா முதல்ல இருக்கிற பிள்ளையாரை தான் நீ வழிபடணும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ இந்த நாட்டுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கிறாரு. இந்த முதலமைச்சரை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புகிறீங்க. நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனா முதல்ல போய் நேராக நான் வந்துக்கிறேங்கன்ட்டு முதலமைச்சரை போய் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அப்போ யாரை பார்த்தா அந்த முதலமைச்சரை சந்திக்க முடியும் அப்படின்னா அந்த அந்த ஏரியாவினுடைய வட்ட செயலாளரை பிடிக்கணும். அந்த கட்சியினுடைய வட்ட செயலாளரை பிடிக்கணும். அந்த வட்ட செயலாளர் என்ன பண்ணுவார்? அவரும் நேரடியாக இட்டுன்னு போக முடியாது முதலமைச்சர்கிட்ட. அவர் பகுதி செயலாளர்கிட்ட போவார். அந்த பகுதி செயலாளரும் நேராக முதலமைச்சர்கிட்ட போக முடியாது. அப்போ அந்த பகுதி செயலாளர் மாவட்ட செயலாளர்கிட்ட போவார். அப்போ மாவட்ட செயலாளர் தான் அங்கே இட்டுன்னு போக முடியும் இல்லையா? அப்போது இந்த முதல்ல இருக்கிற வட்ட செயலாளர் மாதிரி பிள்ளையார் ஆரம்பத்தில் அடிப்படை அம்பாலை பாதுகாத்து நிற்கிற பிள்ளையாரா இருக்கிறார் அங்கே. அப்போ இந்த பிள்ளையாரு வழி விட்டாதான் நீ மற்ற இடத்துக்கே போக முடியும். இந்த பிள்ளையார் வழி விடாமல் மற்ற இடத்த தாண்ட முடியாது. அதனால் ஆரம்பம் முதல்ல உலகத்தில் எதை செய்யணும்னாலும் இந்த பிள்ளையாரினுடைய இது செய்யணும். முதல் கடவுள் அதை செய்து தான் மற்றதை செய்ய முடியும். ஏன்னா அதுதான் கீழே முதல் பாகத்தில் இருக்குது. அடுத்தது பிரம்மா, அடுத்தது விஷ்ணு, அடுத்தது ருத்திரன், இப்படி ஒவ்வொரு கடவுளும் மேலே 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 இருக்குது. இந்த மேலே மேலே இருக்கிற கடவுளை நீ ஏறி பார்க்கணுன்னா முதல்ல இந்த பிள்ளையாரை அனுமதிக்கணும். இந்த பிள்ளையாரை அனுமதிச்சா தான் அதனுடைய இது இருக்கும். பிள்ளையாரினுடைய தும்பி பார்த்துருப்பீங்க, யானைக்கு தும்பி. அந்த யானையினுடைய தும்பியில் அது ஒரு மூச்சு விடும், பார்த்துருப்பீங்க. இல்லை தண்ணியிலேருந்து தண்ணி இறைக்கும், பார்த்துருப்பீங்க. அப்போது உசுன்னு ஒரு சவுண்டு கொடுத்து ஓடும். அப்போது இந்த மூச்சாகப்பட்டது நம்ம ஓடினுக்குதே, அது இந்த மூலாதாரத்திலேருந்து கிளம்பி அந்த சவுண்டு தான் பாம்பு மாதிரி வர சவுண்டு. பாம்பு வந்து சீர்னா என்ன சவுண்டு வருமோ அதே சவுண்டு தான் நம்ம மூச்சையும் வரும். அப்போது அதை தான் குண்டலி பாம்புன்னாங்க. அது எப்படி இருக்குதுன்னா 3 சுத்தா சுற்றி கீழ் நோக்கி தலையை விட்டுக்குன்னு ஒரு படுத்துங்குது அது. அப்போது இதை மேல் நோக்கி எடுத்துன்னு வரணும். இது எப்படி எடுத்துன்னு வர முடியும்? ஒரு கொம்பத்தை அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மூச்சாகப்பட்டது நமக்கு வயிற்றுலேருந்து நாசி வழியாக வெளியே வந்துன்னுக்குது இந்த மூச்சு. இந்த மூச்சை இங்கே அடக்கும்போது இதை பாடத்தினுடைய முறையில் ஒரு நல்ல குரு கிட்ட போய் பாடம் வாங்கி பண்ணும்போது இந்த மூச்சு தானாகவே உள்ளே அடங்க ஆரம்பிச்சிடும். உள்ளே அடங்கும் போது அது ஏதாவது ஒரு வழியில் போய் அவனை உள்ளே தங்க முடியாது. தங்கினா வயிறு ஊதி போடும். அப்போது அதுக்கு பேர் கும்பகம்னு பேர்.
அப்போ அந்த மூச்சாகப்பட்டது பின்முதுகு வழியாக வரும்போது தான் அந்த பிள்ளையாரை தொட்டுக்குன்னு எல்லா இறைவனையும் தொட முடியும். கடைசியாக தான் இறைவன் சிவத்தை பார்க்க முடியும். அப்போ அதுக்கு வழி வகுத்து தர்றது அந்த பிள்ளையார் தான். அப்போது அந்த பிள்ளையாரை தான் நம்ம முதல் முதல்ல வைக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோயிலுங்களாண்டெல்லாம் வெளியே ஒரு பெரிய அரச மரம் இருக்கும். அந்த அரச மர பக்கத்தில் ஒரு மேடை மாதிரி கட்டி அதில் ஒரு பக்கம் நடுவில் பிள்ளையாரையும் ரெண்டு பக்கம் சரஸ்வதி லட்சுமி அப்படி வச்சுருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சில போட்டாங்கள் அப்படி இருக்கும். ஆனால் கோவிலுங்களாண்ட கல்லில் எப்படி வச்சுருக்குன்னா ரெண்டு பாம்பு இப்படி சுற்றிக்கின்னு வந்து மேலே ரெண்டும் தலையை வச்சுக்கின்னு நிற்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதை அந்த தலையை வச்சு நிற்கிற இடத்துல தான் லிங்கம் இருக்கும். அதுக்கு அடிப்படை என்ன அப்படின்னா, இந்த பிள்ளையார்கிட்ட போய் அந்த சுவாச வழி மேலே ஏறி வந்தால் சிவத்தை பார்க்க முடியும் அப்படின்றதுக்காக தான் அதுக்குள்ள லிங்கத்தை போட்டு அந்த ரெண்டு பாம்புனுடைய இதுவை போட்டு வச்சுக்குது. அப்போது இப்படி இருக்கிற பாம்பு இது தலை கீழே இப்படி தொங்கும்போது நீ முழிக்கிற, அந்த தலை அது நிமிரும் போது நீ தூங்குற. இது தெரிஞ்சுக்கணும் மனுஷன். நமக்கு எப்படி தூக்கம் வருதுன்னா, அந்த பாம்பு இப்படி இருந்த பாம்பு இப்படி திரும்பும்போது நமக்கு தன்னறியாமே கண்ணு சொறி தூக்கம் வந்துடும். அது திருப்பி தலை கீழே தொங்கும் போது நமக்கு முழிப்பு வந்துடும். ஆனால் இது அஞ்ஞானிக்கு நடக்கிற விஷயம். ஞானிக்கு என்னன்னா அவனும் முழிக்கணும், இந்த பாம்பும் முழிக்கணும். அப்போ இது எப்படி முழிக்கும் அப்படின்னா, இந்த சுவாச காற்றை அதன் தலையில் அடிக்கணும். எடுத்துன்னு போய் அடித்தால் அந்த காற்று பட்டு அந்த பாம்பு திரும்பிடும். அப்போ இவனும் முழிப்பில் இருப்பான், பாம்பும் முழிப்பில் இருக்கும். இது ரெண்டும் முழிப்பில் இருக்கும்போது ஞானம் தெரியும். இதுதான் ஞானிகள் பண்ணின்னுக்கிற வேலை சாமி. பிள்ளையாருக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்குது.
இப்போ விநாயகர் சதுர்த்தியில் வந்து இப்போ பிள்ளையார் சிலைகளை கொண்டு போய் ஆறுலேயோ அல்லது கடல்லையோ கரைக்கிறாங்க.
கரைக்கிறாங்க.
இது எதுக்காக? தமிழ்நாட்டை பொறுத்தவரை இது ஒரு கிட்டடியில் வந்த விஷயங்கள் வந்து.
இது தமிழ்நாட்டில் இப்போ வந்தது.
ஆமாம்
இது பாம்பேயில் ஏற்கனவே காலங்காலமாக நடந்துக்கின்னு இருக்குது.
ஆமாம்.
இதெல்லாம் சில விஷயங்கள்லாம் வந்து நம்ம மீடியாவில் பேசக்கூடாது, அதனால் அதை சொல்கிறதில்ல.
ம்.
இது என்னன்னா, பெரிய பெரிய பிள்ளையாருங்கள் செய்து வச்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடுறாங்க. இதை இங்கே எங்கன்னா போட்டு உடச்சி கிச்சி காலில் கையில் படுது அப்படின்றதுக்காக அதை என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கடலில் எடுத்துன்னு போய் அதை கிரைன் மூலியமாக இறக்கி அதை கரைச்சிடுறாங்க தண்ணியில். வீட்டுங்களில் கும்பிட்றது என்ன பண்ணுறாங்க, எத்தனை போய் கிணறு இருக்கிறவங்க வீட்டில் கிணத்துல போடுவாங்க, குளம் இருக்கிற ஊரில் குளத்துல போடுவாங்க, இது ரெண்டுமே இல்லாத இடத்துல காவாயில் போடுவாங்க. அப்போது அதை தான் நான் ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி தெய்வத்தை வழிபட்டுட்டு அதை தெய்வம்னு வழிபட்டுட்டு அதை தூக்கின்னு போய் திருப்பி நீ காவாயில் போடுறது, அசிங்கமான தண்ணியில் போடுறது தவறான விஷயம். அதை விட எடுத்துன்னு போய் எங்கன்னா வச்சிடுங்க, அதை தண்ணியில் போடணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது அப்படின்னு கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதனால் இந்த மாதிரி செயல்முறைகளை நம்ம முன்னோர்கள் வகுத்துக்குன்னு இதுக்கு அடிப்படை பேஸ் இந்து மதத்தில் சாமி கும்பிட்ற மாதிரி உலகத்தில் எந்த மதத்துலேயும் கிடையாது இல்லையா? இப்போ கிறிஸ்தவங்களில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ், ஈஸ்டர் அப்படின்னு ரெண்டு. முஸ்லீமில் பார்த்தீங்கன்னா ரம்ஜான், பக்ரீத் அப்படின்னு ரெண்டு. ஆனால் இந்த இந்து மதத்தில் நிறைய சாமி மாதம் மாதம் சாமி வச்சுக்குது. இதெல்லாம் எதுக்கு வச்சுக்குது? சாமி கும்பிட தான் வச்சுக்குதா? இல்லை இதுக்கு என்ன காரணம் அடிப்படை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதனுக்கு ஆதியில் ஓய்வு கிடையாது. உழைப்பே கதியாக இருந்தது. இப்போ உழைப்பே இல்லாத சுற்றின்னுக்கிறான். அப்போது உழைப்பே வேலை வேறு, அவனுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கு முடியாமல் இருந்தது. அப்போ இவன் இப்படியே உழைச்சின்னுக்கிறான், ஒரு நல்லது சாப்பிட முடியல, நல்ல சாப்பாடு சாப்பிட முடியல அப்படின்னெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த பண்டிகைகளை வகுத்தாங்க. பண்டிகைகளை வகுக்கும்போது அந்த நாளில் அந்த உழைப்பை நிறுத்தி வீட்டோட குடும்பத்தோடு இருந்து நல்ல சாப்பாடுகள் செய்து சாப்பிட்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் கிடைச்சது. அதுக்காக இது சும்மா சொன்னால் அவன் செய்ய மாட்டான் அப்படின்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்க, தெய்வ பேர் வச்சு அன்னைக்கு அதுக்கு விசேஷமாக பண்ணால் இவன் அதுக்கு ஈடுபடுவான் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வகுத்து வச்சாங்க சாமி. இதை தான் நடைமுறையில் இருந்துக்கின்னு இருக்குது.